இன்றைக்கி இந்த வீடியோவில் ரயில் அப்படிங்கிற ஒரு புதிய படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தில் வந்து புதுசாக அறிமுகமான ஒரு கதாநாயகன், அவர் பேர் பார்த்திங்கனாக்கா குங்குமராஜ் முத்துசாமின்னு, அவர் தான் கதாநாயகன். அடுத்தது புதுசாக வைரமாலான்னு ஒரு புது கதாநாயகி, அப்புறம் பர்வேஷ் மெக்ரு, கோச்சடை செந்தில், ரமேஷ் வைத்யா, வந்தனா, பிந்து, வைரம்பாட்டி, சமீரா போன்றவங்க நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை பாஸ்கர் சக்தி டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. அவரே தான் இந்த படத்துக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறாருங்க. நல்லா எழுதியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு எஸ்ஜே ஜனனிங்கிறவர் இசையமைச்சிருக்கிறாரு. வடிவப்பன்கிறவர் இந்த படத்தை தயார் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்கவரி சினிமாஸுங்கிற தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை தயார் பண்ணியிருக்குது. நஹ்ரன் அப்படிங்கிறவர் எடிட் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு. இந்த படம் தமிழ் மொழியில் மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துடைய பட்ஜெட் 35 கோடி ரூபாய்ங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 19 கோடி ரூபாய் வந்திருக்கும் அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. இந்த படத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.